Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இன்று நாம் தேவாரத்தில் கற்றுக்கொள்ள இருக்கும் திருப்பதிகம் திருவிடைமருதூர் திருப்பதிகம் ஆகும். பாசம் ஒன்றிலராயினும் என்று தொடங்கும் முதல் பாடலில் உலகப் பொருட்களெல்லாம் நிலையற்றவை என்பதை உணர்ந்த பாசங்களை நீக்கிய பக்தர்கள் இடைமருது தலத்தில் இருக்கும் சிவபெருமான் மீது அன்பு உடையவர்களாக அன்று மலர்ந்த மலர்களை இறைவனின் திருவடிகளில் தூவி அவனை வணங்கி நாள்தோறும் வழிபடுகின்றார்கள். இவ்வாறு வணங்கப்படும் சிவபெருமானை நாமும் வணங்கி அருகில் உள்ள காவிரி நதியில் தைப்பூச திருநாளில் நீராடி பயன் அடைவோமாக என்கிறார். வேதம் ஓதும் விரிசடை என்று தொடங்கும் இரண்டாவது பாடலில் விரிசடை அண்ணலாகிய சிவபெருமான் வேதங்களை ஓதுபவர், பூதங்கள் சூழ நடனமாடுபவர், எங்களது துன்பங்களை தீர்க்கும் இடைமருது ஈசனே என்று நாம் அவனின் திருவடிகளை தொழுது வணங்கினால் நமது பாவங்கள் எல்லாம் நம்மை விட்டு நீங்கும் என்கிறார் அப்பர் பெருமான் தனது குறுந்தொகையில். நாமும் தேவார பதிகத்தை நமது ஆசான் பன்னிசை பேரறிஞர் மயிலை திரு சத்குருநாதன் ஓதுவார் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
பாசம் ஒன்றிலராய் பல பத்தர்கள் வாச நான் மலர் கொண்டடி வைகலும் ஈசன் எம் பெருமான் இடைமருதினில் பூச நாம் புகுதும் புனலாடவே பூச நாம் புகுதும் புனலாடவே. ஏ வேதம் ஓதும் விரிசடை அண்ணலார் பூதம் பாட நின்றாடும் புனிதனார். வேதம் ஓதும் விரிசடை அண்ணலார் பூதம் பாட நின்றாடும் புனிதனார். ஏதம் தீர்க்கும் இடைமருதா என்று ஏதம் தீர்க்கும் இடைமருதாயன்று பாதம் ஏத்த பறையும் நம் பாவமே. பாதம் ஏத்த பறையும் நம் பாவமே.